om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்ததே உனக்கான உதவிகளை செய்து கொடுப்பதற்காக தான். நான் எப்போது உனக்கு உதவி தேவைப்பட்டாலும் யாராவது ஒருவர் ரூபத்தில் வந்து செய்வேன்னு சொன்ன வாக்க, உனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் விதமாக தான் நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஆண் மூலமாக உன் வாழ்க்கையில வந்து உனக்கான உதவிகளை செய்ய போறேன். நீ மனசுடைஞ்சு போகும்படி நடந்த விஷயங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உன் மனசு சந்தோஷப்படும்படியான ஒரு நல்ல விஷயத்தை நடத்த போறேன். இப்போது உன் வாழ்வு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து கரை சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? நீ எப்போதும் பூத்து குலுங்கும் பூங்காவனமாக இருக்கணும், சிரிச்ச முகத்தோடு புதுசா பூத்த மலர் போல இருக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கான எல்லாவற்றையும் செய்ய வந்திருக்கேன். உனக்கான கதவுகள் இப்போது வெற்றி கதவுகளாக திறக்க போகுது. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான வாய்ப்பை உன் கைகளிலேயே சேர்க்க போறேன். உன்னை கீழே விழ வைக்க இந்த உலகமே முயன்றாலும் நீ பயப்பட வேணாம். உன்னை வாழ வைக்க உன் அப்பன் murugan இருப்பேன் என் செல்வமே. இப்போதே உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் இருந்த இடம் தெரியாம நீங்க போகுது. நம்பிக்கையோடு ஓம் சரவணபவனு மட்டும் நீ சொன்னீனா போதும். நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு அனைத்து விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நான் முடிச்சு கொடுத்துருவேன். நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு சோதனைகளை கொடுக்குறேன், கஷ்டத்தை கொடுக்குறேன்னு மட்டும்தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. அவ்வளவுதான் உனக்கு புரிஞ்சிருக்கு. ஆனா எதையுமே நான் உனக்கு குறைவாக கொடுக்கல. எல்லாவற்றையும் நிறைவாக செய்வதற்காக தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒவ்வொரு முறையும் உன் கூடவே இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan எப்படி உன்னை கஷ்டப்பட விடுவேன்? நீ எப்போதும் எதுக்காகவும் கலங்காம கவலைப்படாம சிரிச்ச முகத்தோட சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்கு. எப்பவுமே யாரு உன் வார்த்தைகளை மதிக்கிறாங்களோ, யாரு உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களோ அவர்களிடம் மட்டும் நீ பேசினா போதும். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எந்த மனிதரையும் நாடி நீ போக வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் நல்லபடியா நடக்குதுன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஒரு விஷயம் நடக்காம தள்ளி தள்ளி போகுது, தாமதம் ஆகுதுன்னா அதுக்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். எல்லா தாமதங்களும் தள்ளி போவதுமே கூட நன்மைக்குதான்றதை கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்ளும்படியும் கவலையும் குழப்பமும் இல்லாம தைரியமாக வாழும்படியும் என் அருளால் உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன் மனசுக்கு நிம்மதியை தரும் நல்ல மாற்றங்கள் இப்போது உன் வாழ்க்கையில வரப்போகுது. கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையையும் நான் உனக்கு கொடுக்க போறேன் என் செல்வமே.
உன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. நீ அடுத்து என்னென்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனை உனக்கு பிறக்கும். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என்னை நம்பி யாருமே வாழ்க்கையில கெட்டு போனதா சரித்திரம் இல்லை. அப்படிதான் உனக்கும் சிறப்பான அழகான வாழ்க்கையை கொடுக்க போறேன். நெஞ்சில கவலையை சுமந்துக்கிட்டு வாழ்க்கையை வருத்தத்தோடு வாழ வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. துன்பத்திலும் உனக்கு துணையா நான் இருப்பேன்னு சொல்லி உன்னை வாழ வைக்கத்தான் நான் வந்திருக்கேன் என் செல்வமே. உன் மனசை மட்டும் நீ அமைதியா வச்சுக்கோ. உன் பிரச்சனைகளை நினைச்சு நீ பயப்பட வேணாம். எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறங்கிறத விட எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கங்கிறத தான் நான் பார்ப்பேன். நீ சந்தோஷமா இருப்பதற்கும் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கும் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன் குடும்பத்தோட நீ சந்தோஷமா நிம்மதியா சொர்க்கமான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் உன் குடும்பத்துல உள்ள மனிதர்களை உனக்காகவே நான் படைச்சிருக்கேன். ஆனா அதை புரிஞ்சுக்காம உன் வாழ்க்கையை நீ நரகமாக்கி கொள்ளாதே. உன் வாழ்க்கையை சொர்க்கமாக்கிக்கிறதும் நரகமாக்கிக்கிறதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கு. உனக்கு கிடைச்ச வாழ்க்கைய ரசிச்சு மகிழ்ந்து ஏத்துக்கிட்டு வாழ்ந்தீனா அது தானாகவே உனக்கு இன்பமயமான சொர்க்கபுரியாக ஆகிவிடும். உனக்கு எதை எப்போது தரணுமோ அப்போது அதை நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காம போனதை நினைச்சு நீ வருந்தாதே என் செல்வமே. கூடிய சீக்கிரம் அதை உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில மனிதர்களை நம்பி நீ ஏமாந்ததெல்லாம் போதும். இனி முழுவதுமாக என்னை நம்பி வந்துடு. முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சினா உன் மனசுல இருக்கிற கவலைகளையெல்லாம் துரத்தி அடிச்சு உன்னை உற்சாகமாக வெற்றிகரமாக நான் வாழ வச்சு காட்டுவேன். உன் அப்பன் murugan நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கு வெற்றியை தருவேன் என் செல்வமே. உன் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துட்டு உனக்கு பிடிச்ச வேலையை உற்சாகமாக செய். கூடிய விரைவில் சின்ன சின்ன மாற்றங்களை பெரிதாக உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்கிறேன். மாறுவது மனிதர்களின் இயல்பு. அதை புரிஞ்சுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. மனிதர்களை புரிஞ்சுக்காம அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி செய்றாங்கன்னு நீ ஒருபோதும் குறை சொல்லாதே. மற்ற மனிதர்கள் என்ன செஞ்சாலும் நீ மனசு நொந்து போக வேண்டாம். எப்போதும் உன்னை நீயே தற்காத்து கொள்ள தகுதியான ஆளாக தயாரான ஆளாக இருந்துவிடு. எல்லா விஷயங்களையும் உனக்காக சரி செய்து எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் நிற்கும் போது நீ ஏன் வருத்தப்படுற? உன்னை வீழ்த்துவதற்காக எந்த திசையிலிருந்து யார் வந்தாலும் அவர்களை தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ யார்கிட்ட வேணாலும் இறங்கி போ. ஆனா உன்னை வேணாம்னு சொல்பவர்களிடம் நீ ஒரு துளி கூட இறங்கி போக அவசியம் இல்லை என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நீ காணாம போனவங்களை தேடலாம், உன்னை கண்டுக்காம போனவங்களை ஒருபோதும் தேடி போகாதே. உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கையை மேம்படுத்தி உயர்த்தி காட்டுவேன். நீ யாரிடமும் கையேந்தவோ இறங்கி போகவோ தன்மானத்தை இழக்கவோ அவசியமில்லை. உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் என் கரங்களின் மூலமாக கொடுத்து ஆசீர்வதிச்சு உன்னை நல்லபடியாக நான் வாழ வச்சு காட்டுறேன். என்னை நம்புன இந்த யாரையுமே நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு எப்போது உதவி தேவைப்பட்டாலும் என்னை நோக்கி ஓடிவா என் செல்வமே. உனக்கான உதவிகளை செய்வதற்காக எங்கும் எப்போதும் நான் தயாரா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ போற வழியில எந்த ஆபத்தும் நேராம உனக்கு பாதுகாப்பாகவும் உன் கூடவே தான் நான் இருக்கேன். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ உடைஞ்சு போயிடாதே என் செல்வமே. உன் மனம் உடைப்பதற்கே பல விஷயங்கள் நடக்குதுன்னா உன்னை உருவாக்குவதற்கும் ஜெயிப்பதற்கும் பல விஷயங்களை நான் உனக்காக நடத்தி கொடுப்பேன். கண்டிப்பா நாளையிலிருந்து உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. இந்த முருகனின் நாமம் கொண்ட என் மீது பக்தி கொண்ட அந்த நபர் உனக்கு நல்லா தெரிஞ்சவர் தான். அவரை ரொம்ப நாள் கழிச்சு நீ பார்க்க போற. அவர் உன்கிட்ட வந்து பேசி உனக்கு வேண்டிய ஆவணமான விஷயங்களையெல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தும்படி நான் தான் செய்கிறேன் என் செல்வமே. எந்த நிலை வந்தாலும் என் அப்பன் கந்தன் துணைன்னு நீ மனசார நம்பு. நீ மற்ற எந்த தெய்வத்திடம் கேட்டாலும் கிடைக்காத விஷயங்கள் கூட இந்த அப்பன் முருகனிடம் கேட்டால் கிடைக்கும் என்பதில் உறுதியாக இரு. என்கிட்ட இருந்த காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வாங்கிக்கிட்டு என்னை யாரும் மதிக்காம அலட்சியப்படுத்துறாங்கன்னு நீ ஒருபோதும் மனம் வருந்தாதே. உன் அப்பன் murugan உன்னை நல்லபடியாய் வாழ வைப்பதற்கும் ஜெயிப்ப வைக்கிறதுக்கும் உனக்கு துணையாக இருப்பேன். இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இனி வரும் காலங்கள்ல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்க போறேன். நீ எப்பவுமே பெருசா எதுக்கும் பேராசைப்படுற ஆள் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். நிம்மதியா இருந்தா போதுன்ற மனநிலையோடு இருக்கும் உன்னை ஆளாக்கி மென்மேலும் வாழ வைக்க நான் இருக்கேன் என் செல்வமே. உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா அதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ வேற யார் காலிலும் போய் விழுகும்படி நான் விட்டு வைக்கவே மாட்டேன். நீ வாழக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலதான் உன்னை நல்லா வாழ வைக்க போறேன். அது மட்டும் இல்லாம உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உனக்கு விடுதலை கொடுக்க போறேன். நீ செய்யும் செயல்களில் எல்லாம் உனக்கு பாதுகாவலாக நான் இருப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இனி உனக்கு நடப்பது எல்லாம் நன்மையாக மட்டுமே இருக்க போது. நீ சந்தோஷமா மகிழ்ச்சியோட மன நிறைவோட நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்ற விஷயங்களை எல்லாம் முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனக்குமுறலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உனக்கான நல்லதை பெற தயாராகு. எந்த சூழ்நிலையிலையும் நான் யாரையும் கைவிட்டுட மாட்டேன் என் செல்வமே.
யாருக்காகவும் நீ உன் வாழ்க்கையை வாழாம உனக்காக உனக்கு பிடிச்ச முறையில உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. எது வந்தாலும் நான் சரி செய்வேன்னு என்னை நம்புனினா உன் பாரத்தை இறக்கி வச்சு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக நான் அமைச்சு கொடுப்பேன். குளத்து நீர் முழுக்க கொப்பளிச்சு கொட்டினாலும் சொட்டு நீர் கூட தாமரை இலையில ஒட்டாது. அதே போலதான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில உனக்கு கஷ்டம் வந்தாலும் நீ ஒருபோதும் கெட்ட எண்ணத்தை உனக்குள்ள வரவழைச்சிக்க கூடாது. உன் நினைவுகளும் உன்னுடைய செயல்களும் எப்போதும் சரியாக நல்லதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் எப்போதுமே உன்னை குறை சொல்றவங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிடு. நான் யாரை தான் நம்புறதுன்ற உன்னுடைய கேள்விக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய, உன் வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய உறவுகளை மட்டும் நீ நம்புனினா போதும். அப்படி யாருமே இல்லையே நீ யோசிக்கிறியா? அப்படி யாரும் உனக்கு பெருசா மதிப்போ மரியாதையோ கொடுக்காத பட்சத்தில் நீ உன்னையும் உனக்குள் இருக்கும் என்னையும் மட்டும் நம்புனினா போதும். உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு வரம் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி கொடுப்பேன். ஒவ்வொரு நாளும் இனி புது புது வாய்ப்புகள் உனக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். கடைசி நிமிஷத்துல எங்க எதை எப்படி மாத்துவேன்னு உனக்கே தெரியாது. ஆனா அத்தனையும் அழகாக உன் வாழ்க்கைக்கு சிறப்பானதாக நான் அமைச்சு கொடுத்துருவேன். என் அன்பு பிள்ளையான நீயும் கவலைப்படாம உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. கருகி போன ஒளியிழந்த வாழ்க்கைய கண்டிப்பா புத்தம்புது மலராக நான் மாத்தி காட்டுறேன். இப்போது உனக்கான நேரம் வந்துருச்சு. இனி நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேணாம். தானாக எல்லாமே உன்னை தேடி வரும். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாக இருக்கும் என் செல்வமே. நல்ல எண்ணமோ கெட்ட எண்ணமோ எல்லாத்துக்கும் அடிப்படை பழக்க வழக்கம்தான். உன்னுடைய பழக்க வழக்கம்தான் உன்னுடைய செயல்களாக மாறுது. உன்னுடைய செயல்கள் தான் உன்னை பத்தின மதிப்பை மற்றவர்களுக்கு கொடுக்குது. அதனால எப்போதும் நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்ட பிள்ளையாக இரு. உன் கூட எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாம யாரையும் முழுசா நம்பிட வேணாம். கடவுள் பக்தியே உனக்கு துணையாக வச்சுக்கிட்டு என் மேல நீ நம்பிக்கையோடு வாழும்போது எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு துணையாக இருந்து நிச்சயம் உதவி செய்.